அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன் ஆவடியிலிருந்து. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதாவது இப்போ நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறத விட உங்கள் ஏரியாவில் வெயில் எப்படி இருக்குன்னு கேட்குறது தான் இப்போது ட்ரெண்ட் ஆகிடுச்சு. என்கிட்ட வெயில் அந்த அளவுக்கு வந்து சுட்டு எரிக்குது. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக வெயில் வந்து நம்மளை வாட்டி வதைக்குது. அதனால் வந்து மக்கள் எல்லோரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப அதிகமான வெயில் டைமில் வந்து வெளியே வெளியே போகாதீங்க. அப்படி போனால் கூட ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனோடு போங்க. மற்றபடி சுத்தமாகலாம் வெளியெல்லாம் போகாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா அன்றாடம் நம்ம வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இந்த வெயிலை சந்தித்து தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க தினமும் காலை மாலை இரண்டு முறை குளிர்ந்த தண்ணீரில் குளியுங்க. குளிக்கும்போது கால் பாதத்திலிருந்து படிப்படியாக தண்ணீரில் உடம்பை நனைத்து பிறகு தலைக்கு தண்ணீர் ஊற்றி குளிக்கவும். அப்போதுதான் உங்களின் உடல் உஷ்ணம் படிப்படியாக குறையும். ஆரம்பத்திலேயே எடுத்தவுடனே தலைக்கு தண்ணீர் ஊற்றி குளித்தால் உடல் உஷ்ணம் உடலுக்குள்ளேயே தங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் வாரம் ஒரு முறை சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை அன்று உடல் கூறு ச சாஸ்திரத்தில் முன்னோர்கள் கூறியது போல் நன்றாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நன்றாக நல்லெண்ணெய் தேய்த்து அரை மணி நேரம் ஊற வைத்த பிறகு குளிக்கவும். இப்படி செய்தால் உடல் உஷ்ணமும் அதனால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும். மருத்துவ செலவும் குறையும். மேலும் இந்த கோடை காலத்தில் கண்டிப்பாக நமது உணவு பழக்க வழக்கங்களை மாற்றியே தீர வேண்டும். அதாவது காலை வேளையில் கேழ்வரகு கூழ் அல்லது சத்து மாவு கஞ்சி, ஓட்ஸ் கஞ்சி, சிறுதானியத்தில் செய்த உப்புமா அல்லது கோதுமை ரவையில் செய்த கிச்சடி, இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் மாற்றி மாற்றி உணவாக எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம். மதிய வேளையில் அரிசி சாதம், கேழ்வரகு களி, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளியோதரை மற்றும் குளிர்ச்சி தரும் காய்கறிகளான முள்ளங்கி, சுரக்காய், புடலங்காய், பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை சாம்பாருடனும் கூட்டு பொரியலாகவும் சேர்த்து சாப்பிடலாம். இரவு வேளை உணவுக்கு கோதுமை சப்பாத்தி அல்லது கேழ்வரகு ரொட்டி, மேலும் காலையில் எடுப்பது போல் சிம்பிளாக எடுக்க வேண்டும். மாலை வேளையில் அடிக்கடி எலுமிச்சை பழ சாறு தண்ணீரோடு கலந்து சிறிதளவு உப்பும் சர்க்கரையும் சேர்த்து குடிக்க வேண்டும். மேலும் ஆரஞ்சு, சாத்துக்குடி, தர்பூசணி, முலாம்பழம் போன்ற குளிர்ச்சி தரும் பழங்களை தேர்ந்தெடுத்து உண்டு வந்தால் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருக்கும். முக்கியமாக அசைவ உணவை தவிர்ப்பது அல்லது குறைப்பது மிக முக்கியம்.
மேற்கூறியது போல் நமது உணவு முறையை மாற்றி அமைத்தாலே கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து நாம் சுலபமாக தப்பித்து கொள்ளலாம். தேவையில்லாத மருத்துவ செலவினத்தையும் தடுக்கலாம். முக்கியமாக பிள்ளைகள் அடம்பிடிக்கிறார்கள் என்பதற்காக ஜங்க் ஃபுட், அதாவது துரித உணவு வகைகளை வாங்கி தர வேண்டாம். அவர்களின் திருப்திக்காக வாங்கி தந்தால் அதனால் நம் பிள்ளைகள் மட்டுமல்லாமல் நாமும் சேர்ந்தே கஷ்டப்பட வேண்டி வரும். எனவே நம் பிள்ளைகளின் அறிவு கண்ணை திறக்க வேண்டியது பெற்றோர்களாகிய நமது முதல் தலையாய கடமை. அவர்களை நல்வழிப்படுத்தினாலே போதும், நம் தலைமுறை செழிக்கும். இவ்வளவு நேரம் பொறுமையாக எனது பதிவை கேட்ட நண்பர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிய தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை அதிகமாக பகிரவும் தோழர்களே. வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.